நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வீடு வேலை யாருக்கெல்லாம் கட்டடம் கடகடன்னு வேலை நடக்காம பாதியில் அப்படியே நின்றுட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நின்ன வீடு கடகடன்னு வேலை நடக்கிறதுக்கான எண்கள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சரி, இந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வீடு அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் தடையா இருக்கோ, அதாவது கட்டடம் வந்து பாதியிலே நிற்கும், கடகடன்னு வேலை முடிக்காம, சார் இத்தனை லட்சம் போட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டு இப்படி நிக்குதே, எப்பதான் முடிக்க போறேன்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் மலைப்பா பாக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த நம்பர் கண்டிப்பா யூஸ் ஆகும். வணக்கம். நமது மனிதநாடி astrology யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வீடு வேலை யாருக்கெல்லாம் கட்டடம் கடகடன்னு வேலை நடக்காம பாதியில் அப்படியே நின்றுட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நின்ன வீடு கடகடன்னு வேலை நடக்கிறதுக்கான எண்கள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இங்க பாருங்க, இங்க கொடுக்கக்கூடிய எண்கள் எல்லாமே இடது கையில கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கரமேட்ல தான் எழுதணும், பச்சை இங்கில் தான் எழுதணும். எழுதும்போது அதுக்குண்டான பலன் நல்லபடியாக கிடைக்கும். சரிங்களா? இங்க பாருங்க, வீடு அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு ஒரு கனவு தான். சரிங்களா? அந்த கனவு நினைவாகுது அப்படின்னால ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷம். வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. கட்டுறவங்களுக்கு நடத்துறவங்களுக்கு தான் அதோட அருமை அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? இங்க பாருங்க, வீடு வந்து பாதியிலேயே நிக்குது அப்படின்னா அவங்க பயன்படுத்த வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா 8741 அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்துங்க. இங்க பாருங்க, வீட்டு வேலை டக்கு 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 டக்குன்னு நடந்து முடியும். உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம்னா பாருங்க, போன மாசம் கூட ஒரு கிளைண்ட் ஒருத்தர் சங்ககிரியிலேருந்து ஃபோன் பண்ணாரு. அவர் வேலை வந்து பாத்தீங்கன்னா, அவருக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து வீடு வந்து இப்படியே பாதியிலே நிக்குதுங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஜாதகத்துக்கு உண்டான நம்பரும் கொடுத்து இந்த 8741 கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா பணம் காசுங்கிறது கடகடன்னு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்ப வீட்டு வேலை கரெக்டா நடந்து முடிய போகுது. சரிங்களா? அந்த மாதிரி சிறப்பான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய எண் தான் இந்த 8741. இது வந்துங்க ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சின்ன நிகழ்ச்சி தான் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது பண கஷ்டத்துல இருக்காங்க, கட்டடம் வந்து அப்படியே பாதியிலே நிக்குது அப்படின்னா இந்த எண்கள் வந்து தாராளமாக பயன்படுத்துங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். சரிங்களா? சரி, இதே வந்து யாராவது ஒருத்தவங்க வீடு எனக்கு வேணுங்க, நானும் வீடு கட்டணுங்க அப்படின்னு யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க அப்படியே 4187 அப்படிங்கிற எண்ணம் எழுத எழுத அவங்களுக்கு இது நன்மையை செய்ய ஆரம்பிக்கும். இங்க பாருங்க, இடம் வாங்கி போட்டுருவாங்க, ஒரு இடத்துக்கு 4 இடம் கூட வாங்கி போட்டுருவாங்க, ஆனா வீடு கட்ட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 4187 அப்படிங்கிற நம்பரை எழுத எழுத சீக்கிரம் வீடு கட்டுறதுக்கான யோகங்கிறது உருவாகும். பணம் காசு இங்க அங்கன்னு இல்லை, எங்க இருந்தாலும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்கா வீட்டு வேலையை ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இங்க பாருங்க, வீட்டு வேலை ஆரம்பிக்கும் போது உங்க ஜாதகத்துக்கு நல்ல நாளா நல்ல நேரமாங்கிறத கரெக்டா பார்த்துதான் ஆரம்பிக்கணும். இங்க பாருங்க, ஒரு குழந்தை பிறக்கும் போது எப்படி அந்த குழந்தையோட வாழ்க்கை முடிவாகுதோ அதே மாதிரிதான் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாலக்கால் போடுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பாலக்கால் போடுற நாலு நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுல ஏகப்பட்ட கணிதம்லாம் இருந்தாலும் யார் பேர்ல இடம் இருக்கு அவங்களோட ஜாதக அமைப்புக்கு மட்டும்தான் மெயின் பார்க்கணும். சரிங்களா? அதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண் மனை பெண் மனைன்னு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி இடமா வாங்கி வீடு கட்டும்போது கரெக்டா 100% கடகடன்னு வேலை நடக்கும். சரிங்களா? இது வரைக்கும் யாராவது இடமே வாங்காம இருக்கீங்க அப்படின்னா, இடம் வாங்க போறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கிழக்கு வாசல் வடக்கு வாசலா பார்த்து வாங்குங்க. சரிங்களா? ஏன்னா அதுதான் அதிகப்படியான நன்மை கொடுக்கக்கூடிய முதன்மையான மனை அப்படிங்கிறது கிழக்கு பார்த்த சைட்டும் வடக்கு பார்த்த சைட்டும் தான். சரிங்களா? அதுக்காக தான் சொல்றது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும், நல்லா இருக்கட்டும். சரிங்களா? சரி, இந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடு அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் தடையாக இருக்கோ, அதாவது கட்டடம் வந்து பாதியிலே நிற்கும், கடகடன்னு வேலை முடிக்காம, சார் இத்தனை லட்சம் போட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டு இப்படி நிற்குதே, எப்பதான் முடிக்க போறேன்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் மலைப்பா பாக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த நம்பர் கண்டிப்பா யூஸ் ஆகும். சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. 8741 இது கட்டடம் பாதியிலே நிக்கிறவங்க யூஸ் பண்ண வேண்டியது. இதை வீடு கட்டணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, சார் நான் இடமே நான் வாங்கல, இடம் வாங்கி போட்டேன், எனக்கும் ஒரு வீடு வேணும், பணம் காசு வேணும், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, இதுல பாருங்க, ஒரு அம்மா கூட சொன்னாங்க, சார் நான் வந்து குருவி சேர்க்கிற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து நகையா வாங்கி வச்சு அந்த நகையெல்லாம் விற்று இடம் வாங்கலாம்னு சொல்லி தான் வச்சிருந்தேன். புருஷங்காரன் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வேலை செய்கிறேன் இந்த வேலை செய்கிறேன்னு சொல்லி தொழில் கொண்டே போட்டு ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி புலம்பிச்சு. சரிங்களா? அப்போ ஒரு இடம் வாங்குறது அப்படின்னா பணம் இருந்தால் மட்டும் அது இடம் வாங்க முடியாதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல நேரம் காலம்னு வரணும். அந்த வரக்கூடிய நேரங்காலத்துக்கு நல்ல இடத்த வாங்கி போட்டோம் அப்படின்னா அது தங்கத்தை விட பல மடங்கு சம்பாதிச்சு கொடுக்கும். சரிங்களா? ஆனாலும் சொந்த வீடு கட்டி நிம்மதியா உட்கார்ந்துட்டான் அப்படின்னாலே முடிஞ்ச வரைக்கும் நிம்மதியா இருக்கலாம். சரிங்களா? பாருங்க, பிள்ளைங்க பேரன் பேத்தி அப்படின்னு எல்லாரும் வந்துட்டு போறதுக்கு அவங்க அவங்களுக்குன்னு சொந்த வீடு இருந்தா மட்டும்தான் நிம்மதி சந்தோஷங்கிறது கிடைக்கும். சரிங்களா? சரி, இந்த 87 41 41 87 அப்படிங்கிறத யார் யாருக்கு எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்கங்க. எதுனா சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா இந்த வீடியோல கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நேரம் கிடைக்கும் போது பார்த்து நான் கமெண்ட் பண்றேன். சரிங்களா? மற்றபடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே எனது அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.